துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து பதினேழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிக வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும், கண்ணுக்கு தெரியாத பெரியதொரு கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக அமைகிறது என்று பார்க்கும்போது ராசியினுடைய அதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுபஸ்தானமாகிய நான்காம் இடத்துக்கு வருவது என்பது நல்லதொரு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. அதிலும் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பது என்பது மிக அதிரடியான மாற்றங்களும் சப்தம பார்வையால் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை பார்ப்பதால மிகச்சிறந்த ஒரு ஆய்வுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான ஒரு யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றாருங்க. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சௌகரியமான ஒரு வாழ்க்கை, செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, ஆடம்பரத்தை வாழ்வில் அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு அமைப்பில் கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்பது யதார்த்தமான ஒரு உண்மையாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வையே புரட்டி போடக்கூடிய ஒரு அளவிற்கு சுக்கிர மகாதிசையும் சுக்கிர திசையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது, குரு புக்திகள் நடைபெறும்போது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றாருங்க சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுடைய அமைப்பும் அவருடைய சஞ்சார தன்மையும் மிக கவனிப்பாகவும் உன்னிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளதுங்க. சுக்கிரன் மிக வலுவாக இருந்தால் நிச்சயமாக பொருளாதார ரீதியான சிக்கல்களை தவிர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்குங்க. மனித வாழ்வில் போராட்டம், சிக்கல், சிரமம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமாக ஒரு மனிதனுடைய வாழ்வில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் அவன் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்திற்குமே காரணமாக அமைவது என்பது இந்த பொருளாதார ரீதியான ஒரு பின்னடைவும் சிக்கல்களும் தடைகளும் தாமதமுமே தவிர மற்ற விஷயங்கள் என்பது மிகவும் சொற்பமாகத்தான் இருக்கின்றது. எனவேதான் சுக்கிரன் என்பது வலுவாக இருந்தால் இவை அனைத்திலுமே மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு என்பது நிறைந்து கிடைக்குங்க. அப்படி ஒரு வலுவான ஒரு அமைப்பில் கண்ணுக்கு தெரியாத பெரியதொரு கண்டத்தை அகற்றி விட்டிருக்கின்றார் சுக்கிரன். ஏனென்றால் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மிக வலுவாக சஞ்சரிக்கின்றாருங்க. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியினுடைய ஆட்சி வீட்டில் இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்ததொரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவேதான் இந்த ஒரு தருணத்தில் இருந்து மார்ச் எட்டாம் தேதி முடிவதற்குள்ள நிச்சயமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரனுடைய அமைப்பு என்பது சுக்கிரமங்கல யோகத்தை உச்சத்திற்கே கொண்டு செல்கின்றதுங்க.
சுக்கிர மங்கள யோகம் என்பது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுங்க. பல ஆண்டுகளாக தடைப்பட்டு வந்த சுப நிகழ்வுகள் இந்த ஒரு தருணத்தில் நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. புதிய வீடு கட்டுதல், புதிய தொழில் ரீதியான பாதியிலே நின்ற பணிகளை துவங்குதல், நல்லதொரு வாழ்க்கை கிடைத்தும் அதை பாதியிலேயே சிதைந்து நின்றால் அந்த சிதைந்த ஒரு வாழ்க்கையை சரி செய்வதற்கான ஒரு யோகம் போன்ற அனைத்துமே இந்த ஒரு தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகின்றது. அதிலும் தசா புக்திகள் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் சுக்கிர திசையும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புக்திகளும் நடைபெற்றால் மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் யோகமும் உண்டுங்க. மேலும் குறிப்பாக சுக்கிரன் நட்பு கிரகமான புதன், சனி, ராகு, கேதுவை பார்க்கின்றாருங்க. இந்த துரு கிரகங்களும் சுக்கிரனை நட்பு கிரகமாக பார்க்கின்றன. செவ்வாயை சமகிரகமாக பார்க்கின்றார் சுக்கிரன். குருவை சமகிரகமாக பார்க்கின்றார் சுக்கிரன். குருவினுடைய உச்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் குரு தனது பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கின்றாருங்க. எனவே குருவினுடைய ஆட்சி வீடான மேசராசியில் இருப்பதை விட சனியினுடைய ஆட்சி வீடான மகர ராசிக்கு மாறி இருப்பதால் நல்லதொரு பலன்கள் நிறைந்து கிடைக்குங்க. மகர ராசி செவ்வாயினுடைய உச்ச வீடாக பார்க்கப்படுகின்றது. எனவே செவ்வாய் மங்களகாரகன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் சுக்கிர மங்கள யோகம் என்பது உச்சம் பெற்று கிடைப்பதால் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுங்க. இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது சுக்கிரனுடைய பார்வையில் சூரியன் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றாருங்க. சூரியன் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கின்றார். ஆனால் சந்திரன் சமகிரகமாக பார்க்கின்றாருங்க. இப்படி சுக்கிரனுடைய பார்வையில் இருந்தாலும் கூட பொதுவாக சுபத்துவ பார்வையில் சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது இரண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் மிக அபரிவிதமான செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்தவராக பார்க்கப்படுகின்றாருங்க சுக்கிரன். அதே சமயம் மூன்று, ஆறு, எட்டு ஆகிய இடங்களிலும் சற்று சிரமத்தை ஏற்படுத்தினாலும் கூட பாவகிரக சேர்க்கையின் போது அந்த ஒரு இடங்களிலும் நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பு என்பது நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றாருங்க. எனவே தான் இந்த ஒரு தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு சிறந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய ஒரு கண்டங்களை அகற்றி விடுகின்றாருங்க. உதாரணமாக ஒருவருக்கு மிகவும் பசிக்கின்றது, பசியை தீர்ப்பதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே உடனடியாக இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய உணவகம் ஒன்றிற்கு செல்கின்றாருங்க. அங்கு உணவு அருந்தலாம் என்று பார்க்கும்போது தன்னுடைய பையில் பணம் இல்லை என்பதை உணர்ந்து கொள்கின்றாருங்க. எனவே உணவகத்தை விட்டு வெளியே வர கூடிய அந்த நபர் தன்னுடைய பசியை தீர்ப்பதற்கு வேறு ஏதாவது வழி கிடைக்கிறதா என்று வீதிகளில் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது அருகாமையில் உள்ள ஆலயம் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகின்றது என்று கேள்விப்படுகின்றாருங்க. இதை கேள்விப்பட்டவுடன் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. உடனடியாக அந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய பசியை நீக்கிவிடலாம் என்று நினைத்து அங்கு செல்கின்றார். அங்கு நீண்ட வரிசையானது அன்னதான உணவிற்காக காத்து கொண்டிருக்கின்றதுங்க.
எனவே அந்த நீண்ட வரிசையில் பொறுமையாக நின்று அன்னதான உணவை பெற்றுக்கொண்டு செல்கின்றாருங்க. அப்படி பெற்றுக்கொண்டு செல்லும்போது பின்னால் இருந்த நபர் தெரியாமல் கால் திணறி இவர் மீது வந்து விழுகின்றாருங்க. அப்படி விழுவதால் தன்னுடைய கையில் வைத்திருந்த சாதமும் கீழே கொட்டி வீணாகின்றது. இதை பார்த்தவுடன் கோபத்தில் தன்னுடைய பசியை தீர்க்க வழி கிடைத்தும் தீர்க்க முடியவில்லையே என்று தள்ளிவிட்ட நபரை மிகவும் பயங்கரமாக திட்டுகின்றார். ஆனால் அந்த நபர் வாங்கிய உணவில் அவருக்கு தெரியாமலேயே விஷம் கலந்து விட்டதுங்க. ஏனென்றால் அவருடைய தட்டிற்கு நேராக ஒரு பருந்து ஒன்று மேலே தன்னுடைய இரைக்காக பாம்பு ஒன்றை தூக்கி கொண்டு செல்கின்றதுங்க. அந்த பாம்பு என்பது தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று க கழுகை தாக்க முயற்சி செய்கின்றதுங்க. தன்னுடைய விஷத்தை கழுகின் மீது கக்குகின்றதுங்க. அந்த ஒரு விஷமானது கழுகின் கால்களில் பட்டு பூமியை நோக்கி வருகின்றது. அப்படி பூமியை நோக்கி வந்த விஷமானது இந்த ஒரு நபர் பெற்ற அந்த அன்னதான உணவில் கலந்து விடுகின்றதுங்க. இப்படி கலந்துவிட்ட உணவை தான் சாப்பிட முயற்சி செய்து வேறொரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் இருக்கக்கூடிய நபர் அவரை தட்டி விடுகின்றார். இந்த ஒரு நிகழ்வில் தற்போதைக்கு பசியை தீர்க்க முடியவில்லை என்றாலும் கூட அங்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய கண்டம் அகன்று விட்டது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையாக பார்க்கப்படுகின்றது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் நாம் ஒரு வேலைக்காக சென்றிருப்போம். ஆனால் அந்த ஒரு வேலை வாய்ப்பு என்பதை கிடைக்காமல் தவறி போயிருக்கலாம். அதே போன்று நல்லதொரு வரன் என்று நினைத்திருந்த திருமணம் பந்தம் கூட இணையாமல் கிடைக்காமல் போயிருந்திருக்கலாம். அதுவும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு கண்டம் அகன்று விட்டது என்பதை தான் சுக்கிரமங்கல யோகமானது உறுதிப்படுத்துகின்றதுங்க. இது போன்று எண்ணற்ற விஷயங்கள் என்பது நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்கலாம். அவை அனைத்தையுமே பின்புலமும் நமக்கு நல்லதொரு செய்தி ஒன்று கிடைப்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் உள்ளது. எனவே அவற்றை உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக சுக்கிரமங்கல யோகம் என்பது நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் புத ஆதித்ய யோகமும் மிக வலுவாக கிடைக்கின்றதுங்க. அவற்றை சரிவர பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்திருக்கக்கூடிய இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு என்பது இருக்க துலாம் ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் வீட்டிருக்கக்கூடிய குருவால் மிகச்சிறந்த ஒரு நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த ஒரு தருணத்தில் நிச்சயமாக குடும்ப ரீதியான பணிகளில் கிடைக்கின்றதுங்க. அது மட்டுமல்லாது ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றாருங்க. அவருடன் சூரியன், புதன் போன்ற கிரக நிலைகளும் மிக வலுவாக இணைந்து சஞ்சரிக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் செவ்வாயுடன் ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடத்துல இணைந்து சஞ்சரிப்பது என்பது நல்லதொரு பலனை நிறைந்து கொடுக்குங்க. ஏனென்றால் உச்ச சுக்கிரமங்கல யோகமானது நிறைந்து கிடைக்கின்றது. எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் உள்ள பல தடைகள் என்பது விலகுகின்றது. சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது நிச்சயமாக விலகும். கண்ணுக்கு தெரியாத பெரியதொரு கண்டம் அகன்று விட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் உறவினர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் என்பது விலகி ஒற்றுமை என்பது பிறக்கக்கூடிய இனிமையான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு சிறந்ததொரு நேரமாக அமைகின்றது.
அது மட்டுமல்லாது புதிய நண்பர்களை சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு தருணமாகவும் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பாக அமைகின்றது. தொழில்துறை, வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ராசியினுடைய ராஜயோக அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு அடுத்தபடியாக தன்னுடைய ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்துகின்றாருங்க ராசியினுடைய அதிபதியான சுக்கிரன். அவர் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது என்பது பல்வேறு வகையில் சிரமங்களை விளக்குங்க. அலைச்சல் என்பது அதிகரித்தாலும் ஆதாயம் என்பது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்று உறுதிப்படுத்துகின்றார். அது மட்டுமல்லாது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் என்பது நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான திட்டங்களை மிகச்சிறப்பாக செய்து முடிக்கின்றாருங்க. அது மட்டுமல்லாமல் மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள அம்மன் கோவில் ஆலயம் சென்று